வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு நாற்பதுக்கு நாற்பது அடி நீளம், பத்தடி அகலம் செட்டு போடுவதும், அதை வந்து உள்ளே வந்து நாலு செங்கல் வரிசை போட்டு ஃபினிஷிங் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ செட்டு போடுறதுக்கு மொதல் வந்து கால் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல வந்து ஹோல் போட்டு பைப்பு உள்ளே இறக்கியாச்சு. பைப்பு உள்ளே இறக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த காலுக்கு எல்லாமே வந்து முக்கால் இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட்டு போட போகிறோம். வேலைக்கு தேவையான மெட்டீரியலாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து முக்கால் இன்ச்சு ஜல்லி வச்சு எந்தெந்த இடத்துலாம் கால் வருதோ அங்கெல்லாம் வந்து முக்கால் இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட்டு போட்டாச்சு. ஷீட்டு வந்து ஒரு சைடு வந்து தகரம் இருந்துச்சு, அதை வச்சு மறைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு செங்கல் வரிசை சுற்றிலும் போடுகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் தாழ்வான பகுதியினால் ஒரு நாலு செங்கல் வரிசை போடுறோம். அப்போ அந்த சைடு அந்த தகரத்துக்கு கேப் வழி கூடி தண்ணி உள்ளே வராத அளவுக்கு. ஓகே, நேற்று வந்து செங்கல் வரிசை போட்டு நேற்று முடிச்சிருந்தோம். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க டெய்லி அப்டேட்டில். நேற்று முடிச்சுட்டு இந்த ஒன் சைடு மட்டும் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக ஓடு வச்சு சுத்தமாக பூசியாச்சு. ஓடு வச்சு பூசுனீங்க அப்படின்னா நமக்கு மேடு பள்ளம் இல்லாமல் ஒன்று போல் மட்டம் பார்க்குறதுக்கு நீட்டாக ஒன்று போல் இருக்கும். அதனால் மேல் மட்டங்களில் ஓடு வச்சு பூசுவது நல்லது. ஓகே, நூல் பிடிச்சி ஓடு வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குழச்ச கலவை, முத இலக்கமான கலவையை வந்து முத எரிஞ்சிட்டு சுவர் ஈரம் இழுத்துச்சு அப்படின்னா அடுத்து பொட்டு கலவை ஏற்றலாம். இல்லைன்னா குழச்ச கலவை வச்சு ஃபினிஷிங் பண்ணலாம். இப்போ ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மேலே சிமெண்ட் பால், இந்த மாதிரி சில்லறை வேலைகளுக்கெல்லாம் வந்து சிமெண்ட் பால் ஆற்றி விட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் ஒன்று போல் இருக்கும். ஓகே, கம்ப்ளீட் பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சு. Okay, thank you.